அக்காவும் தங்கச்சியும் ஜாலியாக உக்காந்துட்டீங்களாட்டங்குது. எல்லாருக்கும் தான் கதை சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு கதை சொல்ல. கதை தானே சொல்லிட்டா போச்சு. அந்த காலத்தில் மலையடிவாரத்தில் ரெண்டு நாடு இருந்துச்சு. ஒரு நாட்டு பேர் பெரிய நாடு, இன்னொரு நாடு குட்டை நாடு. இந்த ரெண்டு ராஜாக்களும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. ரொம்பவும் மழையும் நல்லா பெஞ்சுது, நாட்டு மக்களும் நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. அதுவும் இந்த குட்டை நாடு இருக்கு இல்லையா, அங்கே மக்கள் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தாங்க. காரணம் என்னன்னா, குட்டை நாட்டில் மதிநுட்பம் மிக்க மதியழகன் என்கிற மந்திரி இருந்தார். அவர் மக்கள் கொண்டு வர பிரச்சனைகள்லாம் நல்லா ஆலோசித்து நிதானித்து நல்ல அறிவுரையை மன்னருக்கு கொடுத்ததுனால அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமாக இருந்தாங்க. இவர் புகழ் வந்து ரொம்ப அப்படியே வளர வளர எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. பக்கத்து நாடான பெரிய நாட்டு ராஜாவுக்கும் இந்த மதியழகனோட அறிவு கூர்மை தெரிஞ்சிச்சு. அவர்கிட்ட வந்து அப்படி மதிநுட்பம் மிக்க அமைச்சர் இல்லை. அதனால் என்ன பண்ணோம், ஒவ்வொரு பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு கொஞ்சம் நாள் ஆச்சு, மக்களோட பிரச்சனைகளை. அவர் என்ன பண்ணினாருன்னா, இந்த குட்டநாட்டு மந்திரி இருக்கிறார் இல்லையா, மதியழகனை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். அதனால் தூதுவங்கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு, அவரை கொஞ்ச நாளைக்கு எங்கள் அரசவைக்கு அனுப்பிச்சி வைங்கன்னு சொல்கிறாரா. இப்போ குட்டநாட்டு அரசர் என்ன பண்ணுறாரு, மதியழகங்கிட்ட இந்த செய்தியை சொல்கிறாரு. பக்கத்து நாட்டுக்கு உன்னை கூப்பிட்றாங்கப்பா, அங்கே போய் நீ ஒரு வாரம் இருந்துட்டு வான்னு. ஆனால் மதியழகன் அதுக்கு அங்கே போக பிடிக்கல. இருந்தாலும் அரசர் சொல்கிறத தட்ட முடியாது இல்லையா, சரி போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ இந்த பெரிய நாட்டு அரசர் என்ன தெரியுமா பண்ணினாரு, இந்த மதியழகனுக்கு இவர் யாருன்னெலாம் தெரியாது, அதனால் இவர்கிட்ட ஒரு டெஸ்ட்டு வச்சு பார்க்கலாம், இவர் எப்படி நம்மளை கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்ட்டு என்ன பண்ணிட்டாராம், தன்னோட படை காவலன் இருக்கிறாருல்ல, அவரை கூப்பிட்டுருக்கிறாரு. அவரை கூப்பிட்டுட்டு, நீ வந்து இன்னைக்கு ராஜா மாதிரி ஏன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு நீ அரியணையில் அமர்ந்துக்கன்னாராம். அவருக்கா கை கால்லாம் நடுங்குதான். ஐயையோ மன்னா, என்னாலலாம் முடியாது அப்படின்னாராம். இல்லைப்பா நான் தானே சொல்கிறேன், நீ அந்த மாதிரி இரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, சாதாரண மனுஷன் நாட்டம் ட்ரெஸ் துணியெல்லாம் போட்டுக்கிட்டு மக்களோட மக்களாக அரசவையில் உக்காந்துட்டாரு. மதியழகன் வர நாளும் வந்துருச்சு. அவரும் அரண்மனைக்கு வந்தார். வந்த உடனே அரசரை பார்க்குறாரு. அரசரை பார்த்தா மூஞ்சில் ஒரு செலுசெலுப்போ கம்பீரமோ இல்லை. அப்புறம் என்ன பண்ணினாரு, சுற்றியும் முத்தியும் பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, நம்ம மன்னன் தான் மாறு வேடம் போட்டுக்கிட்டு மக்களோட மக்களாக உட்காந்துருக்கிறாருல்ல, அங்கே போய் அவரை வணங்கினாராம். ஆனால் ராஜாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சான். என்னையப்பா வணங்குற, அங்கே பாரு ராஜா அங்கே இருக்கிறாரு, அவரை போய் வணங்கு அப்படின்னாராம். அதற்கு மதியழகன் சொன்னாராம், அரசே நீங்கள் தான் இந்த நாட்டு மன்னர், எனக்கு தெரியும், அவங்க மேலே உட்காந்துக்கிற மன்னர் இல்லை அப்படின்னானாம். அப்போ வந்து ராஜா மறுபடியும் கேட்டாராம், எப்படிப்பா நீ இதை சொல்கிற? எல்லாருக்குமே வியப்பாய் போயிருச்சான். எப்பட்றா இது, இப்போ தான் புதுசாக வராரு, இவ்வளோ கூட்டத்தில் அரியணையில் இருக்கிற விட்டுட்டு இங்கே வந்து கூட்டத்தோட கூட்டமாக இருக்கிற மன்னனை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சாரே, இவருக்கு எப்படி அது இருக்கணும், எல்லாரும் இதை கேட்டுக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க. எல்லாருமே வியப்பில் ஆழ்ந்துட்டாங்களாம். அரசர் மதியழகரை பார்த்து கேட்டாராம், எப்படி நான் தான் ராஜான்னு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு மதியழகர் வந்து பொறுமையாக சொன்னாராம், அரசே அரியணையில் அமர்ந்திருப்பவர் அப்படியே தயங்கி தயங்கி அப்படியே அரியணை நுனியில் அமர்ந்திருந்தார், அது ஒன்று. அப்புறம் படை வீரர்கள்லாம் அடிக்கடி உங்கள் பக்கம்தான் பார்வையை திருப்புனாங்க. அதுவும் உங்கள் அருகில் அமர்ந்திருக்கிற பொதுமக்கள் ரொம்ப சங்கோஜப்பட்டுக்கிட்டு இருக்கையில் நுனியில் உங்கள் பக்கத்தில் உட்கார முடியாமல் தயங்கி தயங்கி இருந்தாங்க. அப்படியும் இல்லாமல் அந்த உங்கள் மூஞ்சில் தெரிஞ்ச தெளிவு, தைரியம், நேர்கொண்ட பார்வை, இதை வச்சு நீங்கள் தான் ராஜாங்கிறத கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே மக்களும் அரசரும் ரொம்ப வியப்பில் ஆழ்ந்துட்டாராம். அரசர் இவருக்கு நிறைய பொண்ணும் பொருளும் கொடுத்து இங்கேயே தங்கிக்கோன்னு சொன்னாராம். அதுக்கு மதியழகர் மறுத்துட்டாராம். எங்கள் நாடு தான் எனக்கு முக்கியம், அதனால் எங்கள் நாட்டுக்கே போகிறேன்னு சொன்னாராம். ஆனால் மக்களே இப்போ பாருங்க, 10 ரூபா சம்பளம் சேர்த்தி கொடுத்தா போதும், 10 நாடு தள்ளி கூட சொந்த நாட்டை மறந்து அங்கே போய் மீண்டும் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அடிமையாக இருக்கிறாங்க. நம் நாடு தான் நமக்கு முக்கியம், நல்லது.